நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் மாபெரும் பொதுக்கூட்டம் துவக்க உரையாற்ற திருப்பூர் வடக்கு தொகுதி வேட்பாளர் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அபிநயா அவர்கள் தமிழ் தமிழ் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் என்ற இந்த உரிமை மீட்பு பொதுக்கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எனது அருமை தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் புரட்சி வாழ்த்துக்கள் நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் நம்மளுடைய பலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய நிலம் தான் அது எப்படின்னு சொன்னா நம்ம ஒரு வாடக வீட்டுல இருக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய உறுதித்தன்மைக்கும் நம்ம சொந்த வீட்டுல இருக்க இருக்கும் நமக்கு இருக்கக்கூடிய உறுதித்தன்மைக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு அப்படி நம்மளுடைய சொந்த வீடு மாதிரி நம்முடைய சொந்த நிலம் இந்த தமிழ்நாடு மட்டும்தான் அப்ப இந்த தமிழ்நாட்டு நம்மளுடைய இருக்கிறது நம்மளுடையதா இருக்க வரைக்கும்னா தான் நம்மளுடைய பலம் அப்போ அந்த நிலம் அப்படிங்கிறது என்ன நம்முடைய உரிமை நாட்டுல அனைவருக்குமான உரிமை பொது உரிமை செலுத்தக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் நம்மளுடைய உரிமையை பாதுகாக்கிறவர்களா இல்லை அப்படிங்கறதுதான் இருக்கக்கூடிய மாபெரும் கேள்வியே ரெண்டே ரெண்டு நிகழ்வு மட்டும் சொல்றேன் திருப்பூர்ல கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பே ஒரு ஆறு வயது குழந்தைய ஒரு ஒடிசாக்கார பையன் ரேப் பண்ணிடறான் ஹராஸ் பண்றான் துன்புறுத்தல் பண்றான் அப்போ பெற்றோர்கள் வெகுண்டெழுந்து ஒரு முன்னூறு பெற்றோர்களுக்கு மேல அந்த பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி கூடுறாங்க அந்த பெற்றோர்களின் ஒற்றை குரல் என்னன்னா அந்த அடையாளப்படுத்தல அதையும் தாண்டி அந்த முன்னூறு பெற்றோர்களுக்கு துணையாக நின்ன நாம் தமிழர் கட்சிகள் கட்சி உறவுகளை வந்து கைது பண்றாங்க இறுதி வரைக்கும் அவன் யாருன்னு கூட தெரியல இதற்காகத்தான் அண்ணன் செந்தமனன் சீமான் அவர்கள் சொல்றார் இன்னர் இன்னர் லைன் பெர்மிட் கொடுங்க அப்படின்னு யார் என்னன்னு தெரிஞ்சிடும் நமக்கு இப்போ இந்த ஒடிசாக்கார பையன் யாரு அப்படிங்கறத நீங்க பள்ளிக்கூடங்களுக்கு கல்லூரிகளுக்கு வேலைகள் செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு நீங்கள் அடையாளப்படுத்தினீங்கன்னா அவனை பொதுத்தளத்தில் கொண்டுட்டு வந்து நிறுத்தினீங்கன்னா மக்கள் பார்வைக்கு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அவன் நாளைக்கு என் வீட்டுக்கு பக்கத்துக்கு கூட இருக்கலாம்ல அவன் யாருன்னா தெரிஞ்சதை என் பிள்ளைகளை நான் பாதுகாத்துக்க முடியும் ஆனா அப்படிப்பட்ட அந்த ஒடிசாக்காரனை வந்து பாதுகாக்கிறதுக்கு அவ்வளவு முயற்சிகள் இந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் இந்த அதிமுக அரசாங்கம் ஆனா இறுதி வரைக்கும் அந்த வாங்கி கொடுக்கல இதை பெருமாவளம் நம்ம கட்சிக்காரண்ண ஒருத்தவங்க அவங்களுடைய அக்கா பதினைந்து வருட காலமாக திருப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறாங்க அந்த நிறுவனத்துல கிட்டத்தட்ட ரெண்டு மாசமா அவங்களை பதினைந்து ஆண்டு காலமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிற அவங்களை கார்னர் பண்றாங்க நிறைய தமிழர்களை அந்த நிறுவனத்திலிருந்து வெளியேற்றாங்க இவங்க வெளியேற்ற மாட்டேன் சொல்றதுனால பண்ணி அவங்களை வெளியேற வைக்கிறாங்க என்ன கேட்டது ஒரு அசைன்மெண்ட் இதற்கு துணையாக இருப்பவர் திருப்பூர் மேயர் துணை மேயர் என்ன அசைன்மெண்ட் வெளிநாட்டு வெளி மாநிலங்களில் இருந்து வடமாநிலத்தவர்கள் நிறுவனத்தில் கொண்டுட்டு வந்துவிட்டு ஒரு நிறுவனத்துக்கு இத்தனை வடமாநிலத்தவர் அவங்க எழுதி வச்சுக்கிறாங்க இத்தனை வடமாநிலத்தவர்கள் நிறுவனத்துக்கு கொடுக்குற எங்களுக்கு இவ்வளவு கமிஷன் கொடுக்கணும் பணம் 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 பணத்துக்கு பின்னாடி போய் நம்மளுடைய உரிமைகளை இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மக்களுக்கு தெரிவதில்லை அதனால தான் சொல்றோம் நம் இழத்தை இழந்தால் பலத்தை இழந்து விடுவோம் நம்ம சின்ன நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா நம்ம சாதி மதம் இப்படின்னு பிளவுபட்டு நின்றுட்டு இருக்கோம் ஆனால் ஹிந்திகாரன் ஒரே வடமாலை வடமலைத்தவன் வரான் தமிழ் நம் இன்னைக்கு இந்த பரப்புரைக்காக இந்த பொதுக்கூட்ட பரப்புரைக்காக போற சின்ன சின்ன வாடகை கடைகளில் நம்முடைய தமிழர்கள் வந்து வாடகைக்கு இருக்காங்க நிறுவ இது தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க ஆனால் ஹிந்திகாரன் பக்கத்துலயே மூன்று மாடி கட்டிடம் நான்கு மாடி கட்டிடம்னு சொந்த கட்டிடத்தில் வச்சு அவன் நிறுவ அவன் வந்து தொழில் செஞ்சுட்டு இருக்கான் எங்கே போயிட்டு இருக்கு நம்ம தமிழ்நாடு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க இந்த விஜய் விஜய் ஒருத்தர் வந்து குறுக்க அணில் மாதிரி ஓடிட்டு இருக்காரு ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் சொல்றேன் விஜய் ஒரு நிமிஷம் விஜய் நம்ம விஜயை அவர் எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கு அரசியல் ரீதியாகவும் சரி உணர்வு ரீதியாகவும் சரி எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கு ஏன்னா ஆயிரம் ஆண்டு காலமாக இந்த தமிழ் இனம் தூக்கி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த இன விடுதலை இந்த இன விடுதலை காலத்துல உணர்வு ரீதியா நம்ம எப்படி பாக்கணும்னா ஒரு அடிமைப்பட்டு வீழ்த்தப்பட்டு கிடக்கக்கூடிய ஒரு தமிழ் சமூகத்துல பதினாறு ஆண்டு காலமாக உன்னுடைய உரிமைகள்லாம் இதுடா உன்னுடைய நிலம்னா என்னோட வளம்னா என்ன இதெல்லாம் நீ வாழ முடியும் உனக்கான விடுதலையை போராளிகள் தூக்கிச் சொல்ல வந்து நீ எங்கடா போயிட்டு திசை தப்பு மது போதைன்னு எத்தனையோ திரை கவர்ச்சின்னு எத்தனையோ விஷயத்துல உன்னை திசை திருப்புறாங்க வேண்டாண்டா தம்பி வேண்டாண்டா தங்கச்சி வாங்க நம்மளாம் இட விடுதலைக்காக சேர்ந்து போராடுவோம்னு அறிவு சார்ந்த ஒரு அறிவு சார்ந்த கூட்டத்தை உருவாக்கி வைச்சிருக்கிற நிலைமையில இன்னைக்கு வந்துட்டு குறுக குறுக கௌசிக் மாதிரி ஓடிட்டு இருக்காரு அப்ப அவர் நம்ம அடிக்கணும்ன்ற தேவை இருக்கா இல்லையா அரசியல் ரீதியா பாருங்க நேத்து ஒரு நாள் விஜய் பரப்புரைக்கு போறாரு நேத்து ஒரு நாள் மட்டும் என்னென்ன பண்றாங்கன்னு பாருங்க மொத்த மீடியாவோ விஜய் மட்டும் தான் கவர் பண்ணுது நேத்து ஒரு நாள் எத்தனை விடயங்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு எத்தனை பிரச்சனைகள் மக்களுக்கு நடந்திருக்கு எதுவுமே நடக்கலையா விஜய் பிரச்சனை பரப்புரை பண்றது மட்டும்தான் மக்கள் தெரிஞ்சுக்கணுமா அப்ப ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக இருக்கக்கூடிய ஊடகங்களும் துணை அவர்கள் அரசியல் ரீதியாகவும் நம்ம எதுக்க வேண்டிய தேவை இருக்கு உணர்வாகவும் நேசிச்சு உங்களுக்காக இந்த காலத்தில் போராடி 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 எங்களால் முடியல செந்தமுள்ளன் சீமன் அவர்கள் சொல்லலாம் எங்க அப்பா சொல்லலாம் எனக்கு வாக்கு வேண்டாம்டா அவனுடைய வாழ்க்கை தான் முக்கியம் ஆனா அவர்கள் பிள்ளைகள் நாங்கள் சொல்கிறோம் எங்களுக்கு வாக்கு முக்கியம் வாக்கை செலுத்தினால்தான் எங்கள் பிள்ளைகள் எங்கள் தலைமுறை பிள்ளைகள் வாழ் ஒரு நிலமாக நிலத்தை மாற்ற முடியும் அதனால செய்து உங்கள் வாக்கை இந்த முறை ஏற்களப்பை ஏந்த நிற்கக்கூடிய சீமானாகவே நிற்கக்கூடிய இந்த சின்னத்தில் செலுத்தி செந்தமிழன் சீமானவர்களை அவர்களை சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் ஏற்ற வேண்டும் என்ற உறுதியோடு இந்த இடத்தில் இன்று செல்லுங்கள் அன்பு உறவுகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு